அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். இது ரவிக்குமாரின் அரசியல் உண்மைகள். வேறு என்னங்க, திமுக தேர்தல் அறிக்கையை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. தனது வேட்பாளரையும் அறிவிச்சாச்சு. 11 பேர் பழைய வேட்பாளர், மீதி 10 பேர் வந்து புதிய முகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய தகவல்களை அலச போகிறோம். அலச போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா திமுகனுடைய தேர்தல் அறிக்கை ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் இதை பார்த்துக்கோங்க. இப்போயே இது மாதிரியான செய்திகள் வர ஆரம்பித்து விட்டது. ஒரு சின்ன வரி சொல்கிற பாருங்க. டிஎம்கேவுடைய தேர்தல் அறிக்கை: பதறிய பாரதிய ஜனதா, கண்ணீர் விட்ட ஆளுநர் ரவி, சம்பவம் செய்த முதல்வர், இன்னும் பிரச்சாரத்துக்கு வரலாமா இல்லை கம்முன்னு மோடி அவர்கள் வந்து வீட்டு அங்கே ஆஃபீஸில் கூட உருவாயிருச்சான் திமுகனுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்துட்டு. அந்தளவுக்கு அதை விட ஆளுநர் ரவி அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு கதறி கொண்டு இருக்கிறார் திமுகனுடைய தேர்தல் அறிக்கையை பார்த்து அப்படின்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்கன்னா நீங்களே பாருங்கள். ஆளுநர் ரவியை அழுகுற அளவுக்கு ஒரு மனுஷன், அதுவும் ஒரு ஆண்மகன் அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் அழமாட்டாங்க, அவரே அழுகுறாரு இந்த மாதிரிலாம் வந்து ஒரு எஃபெக்ட் கொடுத்து ஒரு திமுகனுடைய தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்காங்களா. இப்போ சம்பவம் என்னவா இருக்கும், என்னெல்லாம் சலுகைகள் இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வருதா இல்லையா? சரி, ஓகே. ஒன்று சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, ப்ளீஸ் இந்த போலி செய்திகளை வந்து அடிக்கடி வெளியிடாதீங்க. இது வந்து போலி தான். காரணம் என்னென்னா, அவங்க ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு போட்டிருக்காங்க. இதில் டே 2 இருக்குது பார்த்தியா, இந்த டே 2 வந்து இதுக்கு முன்னாடி தேர்தலில் அடிபட்டு கார் ஆக்சிடெண்ட் ஆகிட்டு கால் முறிவு ஏற்பட்டதுக்காக போடப்பட்ட கட்டு அது தலையில், புரியுதா இல்லை? கால் முறிவு ஏற்பட்டதுக்காக தலையில் ஒரு பிளாஸ்திரி ஓட்டிருந்தாங்க. பட் மூன்றாவதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கலாம். எந்த மாதிரியான ஃபேக் நியூஸை போடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கீழே போட்டிருக்காங்க பாருங்கள். Mamata Banerjee accident injured at car accident, கால் கொஞ்சம் முறிவு ஏற்பட்டுச்சு இல்லையா, அதுக்காக நெத்தியில் போட்டிருந்த கட்டு தான் அது. அதனால் இது மாதிரியான ஃபேக் நியூஸுகளை பரப்பாதீங்க. இன்னும் நம்ம பல பயங்கரமான செய்திகளை பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாமே குண்டு வைக்க தான் வராங்கன்ற மாதிரி பெங்களூரில் வேறு ஒரு குற்றச்சாட்டை சுமத்தனால தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. உடனடியாக அவர் வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. இன்னும் பல சம்பவங்கள் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு 2 குழந்தைகள் வந்து மிகப்பெரிய அளவு கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உடனடியாக என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்று திமுகனுடைய தேர்தல் அறிக்கை தாங்க மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இது திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கான தேர்தல் அறிக்கை இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை. ஏன்னா அடுத்து நாங்கள் தானே உட்கார போகிறோம், அதனால் இது இந்தியா முழுவதும் கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக தமிழகத்தில் சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா முழுவதும் மகளிர் உரிமை தொகை, அதாவது இங்கே வந்து சொல்லுவாங்களே தகுதியுடைய அந்த வார்த்தையை மிஸ் பண்ணிட்டாங்க இந்த இடத்துலையும். அதனால் இந்தியா முழுவதும் அனைத்து மகளிர்களுக்கும் 1000 ரூபாய். அப்போ டிஎம்கே 1000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா, இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அனைத்து மகளிருக்கும் ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க வருஷத்துக்கு. அதோடு சேர்த்து 1,01,000 ரூபாய் நம்மளுக்கு வரப்போகுது, அதாவது மகளிருக்கு. இது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அந்த அதாவது இளைஞர்கள், வேலை இல்லாமல் இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு 1.5 லட்சம் பக்கம் வரப்போகுது. பரவாயில்லையே, நல்ல விஷயந்தான். தமிழகத்திற்கு நீட் தேர்விலிருந்து விலக்குன்ட்டாங்க. வங்கிகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லாத போது இந்த ஃபைன் அமௌண்ட்லாம் பிடிக்கிறாங்கல்ல, இதுக்கப்புறம் வந்து பிடிக்க மாட்டாங்க, நாங்கள் வந்துட்டான்னு இருக்காங்க. நாடு முழுவதும் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு, மாணவர்களுடைய கல்வி கடன், விவசாயிகளோட விவசாய கடன், எல்பிஜி சிலிண்டர் எல்லாமே வந்து இதுக்கப்புறம் 500 ரூபா தான். 500 ரூபா, தமிழ்நாட்டில் 400 ரூபா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே திமுக தேர்தல் அறிக்கையில் ஒரு 100 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அந்த 100 சேர்த்தணும் அப்படின்னா இதுக்கப்புறம் 400 ரூபாயில் நம்மளுக்கு சிலிண்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. 75 பெட்ரோலு, டீசல் பார்த்தோன்னா ஒரு 65. இந்த பெட்ரோல் 25 75ன்னு வரும்போது ஏற்கனவே 3 ரூபாயிலேருந்து 4 ரூபா குறைக்கிறேன்னாங்க. அப்போ அதோட சேர்த்தனா நம்மளுக்கு 70 ரூபா தான் இப்போ தமிழ்நாட்டில். டீசலும் பார்த்தோன்னா 60 ரூபாய்க்கு பக்கம் வந்துடும். பாரதிய ஜனதா கொண்டு வந்த சட்டங்கள் எல்லாமே மறுபரிசீலனை செய்யப்படும். ஒன்று கூட நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம், அது கம்ப்ளீட்டாக தூக்க போகிறேன்ட்டாங்க. மாணவர்களுக்கு வட்டி இல்லாமல் 4 லட்சம் வரை கடன். பரவாயில்ல, அவங்க 1 லட்சம்னாங்க. அப்போ வருஷத்துக்கு மகளிருக்கு 1 லட்சம் வந்துடுதுங்க. அது இல்லாமல் இப்போ எம்எஸ்எம்இ மூலயமா அந்த வேலையில்லா இளைஞர்கள் அவங்களுக்கு பயிற்சியுடன் கூடிய 1 லட்சம், அப்போ ஒரு குடும்பத்துக்கு 2 லட்சம் வந்துடுதா. இது இல்லாமல் மாணவர்களுக்கு வட்டி இல்லாத 4 லட்ச ரூபாய் கடன். அப்போ 2 2 4, இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு 6 லட்ச ரூபாய் நம்ம கையில் இப்போதைய நிலைமைக்கு கையில் வச்சுக்கலாம். இப்போ 6 லட்ச ரூபாய் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, அருமையான வாழ்க்கை. பட் இதுக்கெல்லாம் எப்படி தான் தெரியல. உச்சநீதிமன்ற கிளை, அதுக்காக நான் ஓட்டுறேன்னு சொல்லாதீங்க. எல்லா தேர்தல் அறிக்கையும் நம்ம கைக்கு சிக்கினா அப்படி தான் இருக்கும், சரியா? வேறு வழி இல்லை. எப்போ 2021 தேர்தல் அறிக்கைக்கு அப்புறம் சம்பவம் நடந்ததோ அதுக்கப்புறம் வேறு வழி இல்லை, நம்ம இதெல்லாம் பேசி தான் ஆகணும். நம்ம அதுக்காக திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை மட்டும் தான் நீங்கள் ஓட்டுவீங்களான்னா எல்லா தேர்தல் அறிக்கையும் ஓட்ட தான் போகிறேன் நான். உச்சநீதிமன்ற கிளை சென்னையில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்கப்படும். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கப்படும். புதிய கல்விக் கொள்கை ரத்து செய்யப்படும். குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மத்திய அரசு அலுவலகங்கள் தமிழ் ஆட்சி மொழி, மத்திய அரசு அலுவலகங்கள் தமிழகத்தில் இருக்கும் பட்சத்தில் வங்கிகளிலிருந்து மீதி அனைத்தும் அரசியலமைப்பு 343வது சட்டப்பிரிவு திருத்தம் கொண்டு வரப்பட்டு புதிய அரசு நடவடிக்கைகள் எடுக்கும்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ் மொழி தெரிஞ்சால் மட்டும் தான் அங்கே தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வர முடியும். இல்லைன்னா மத்திய அரசினுடைய வேலைகள் இனி தமிழ்நாட்டில் வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு மாநில அரசும் கட்டாயப்படுத்திட்டாங்கன்னா, இப்போ எங்கள் மாநிலத்தில் வரக்கூடிய மத்திய அரசினுடைய ஊழியர்கள் கண்டிப்பாக தமிழில் கட்டாயம் பெறணும்னு மாதிரி எப்படி திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இராணுவத்துக்கு கொண்டு வந்தாலும் எப்படி இறக்குவாங்கன்னு தெரியல. இராணுவக்காரங்க தமிழ் தெரியாத இராணுவம் யாரும் உள்ளே வர வேண்டாம் என்றால் என்ன நடக்கும் என்று புரியவில்லை. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மாணவர்களே அனைவரும் தயாராக இருங்கள். இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, சுங்க சாவடி நம்ம டோல் பே பண்ணுறோம் இல்லையா, டோலை வந்து டோட்டலாக அபாலிஷ் பண்ணிடுவாங்க. இப்போ திமுக வந்தது அப்படின்னா திமுக கூட்டணி ஆட்சிகள் வரும் பட்சத்தில் டோல்கேட்டை கம்ப்ளீட்டாக அபாலிஷ் பண்ணிவிட்டு இனி ஃப்ரீயாக நம்ம போகலாம் வரலாம், பிரச்சனையே இல்லை. முதல்ல மாநில அரசு சார்ந்த டோல்கேட்டை கொஞ்சம் ரிமூவ் பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிளாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவும் இருக்கும். அதே சமயத்தில் டோல்கேட்டை கொண்டு வரும்போது 3 வருஷத்துலேருந்து அடுத்த 5 வருஷம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் நீக்கிறேன்னு சொன்னாங்க. அது நீக்கின பாடு இல்லை. நம்மளுக்கு டோல்கேட்லாம் முழுசாலாம் நீக்க வேண்டாம், அமௌண்ட்டை குறைச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து 110 ரூபா இருக்கா, ஒரு 40 ரூபா 50 ரூபா வந்ததுன்னா போதும், கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். நம்ம முழுசாலாம் நீக்க வேண்டாம். அதை தாண்டி சரி, நான் உங்களுக்கு ஒரு ரியல் ஃபேக்ட் ஆக்சுவலி இதில் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் நான் சொல்லட்டுமா? நிஜமாகவே ஒவ்வொரு சட்ட திருத்தம் இதில் குறிப்பாக என்னென்னா ஆளுநர் அவர்களுடைய உரிமைகள் வந்து கொஞ்சம் பறிக்கப்படும். உரிமைகள் அப்படின்னா அவருக்கான அதிகாரங்கள் குறைக்கும் வகையில் சட்டம் திருத்தம் கொண்டு வரப்படும். மாநில முதல்வர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் ஆளுநரை நியமிக்கக்கூடாது, அவரோட ஒப்புதலின்றி ஆளுநரை நியமிக்கக்கூடாதுன்றாங்க. அதாவது மாநில முதல்வரோட கட்டுப்பாட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில். இந்த அறிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு சட்டமும் கொண்டு வரணும் அப்படின்னா லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுத்துலேயுமே நிறைவேற்றினாந்தாங்க ஒரு சட்டம் கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரோட ஒப்புதல் வரணும். லோக்சபாவில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ யார் மெஜாரிட்டி வராங்களோ அப்போ அவங்க வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. பட் ராஜ்யசபா இருக்குல்ல, ராஜ்யசபாவில் 106 சீட்லேருந்து 107 சீட்டு தற்போது பிஜேபி இருக்காங்க. அப்படின்னும் போது அங்கே நீங்கள் ஒவ்வொரு சட்டத்தை கூட அவங்க பிஜேபி இல்லாமல் தற்போதைய நிலைமைக்கு நான் சொல்கிறேன், தற்போதைய நிலை தனி பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. தனி பெரும்பான்மையாக அங்கே நீங்கள் ஓட்டெடுப்பு நடத்தும் போது ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, ஒன்று கூட பாஸ் பண்ண முடியாது. அப்போ இதுலேயே பேசிக் ரூல்ஸ் இங்கேயே அடி வாங்குது. நான் உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் சொல்கிறது தெளிவாக இருக்கா இல்லையா? அதுக்காக நான் பண்ண முடியாது அப்படின்றதுக்கான காரணங்கள் என்ன சொல்ல வரேன்னா, அதான் எந்த ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டங்கள் நாங்கள் சொல்லப்படுகிற அனைத்து சட்டங்களும் பெட்ரோல் டீசல் விலையை தவிர ஜிஎஸ்டியினுடைய சலுகைகள் டோட்டலாகவே ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அதை கூட நாங்கள் டோட்டலாக நீக்க போகிறோம் இல்லை குறைக்க போகிறோன்ற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க. எந்த சட்டமாக இருந்தாலும் மாநில அவையிலும் சரி இல்லை மக்களவையிலும் சரி நீங்கள் வந்து நிறைவேற்றினா மட்டும்தான் முடியும். அதில் அந்த இடத்துல லாக் பண்ணிவிடுவாங்க. அதை எப்படி நிறைவேற்ற போகிறாங்கன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம், எல்லாமே சவால் நிறைந்த விஷயங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று திமுக 100% வந்து நிச்சயமாக சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் தானே அமைக்க போகிறோம், அதனால தான் இருக்காங்க. ஏன்னா செய்தியாளர்கள் கேட்கும் போதும் கூட நீங்கள் மோஸ்ட்லி இங்கே தமிழ்நாடு கான்சன்ட்ரேட் பண்ணாமல் இந்திய லெவலில் இருக்கிறது உங்களோட தேர்தல் அறிக்கைன்னா எங்கள் நாங்கள் தாங்க அமைக்க போகிறோம், அப்புறம் வேறு எப்படிங்க கொடுக்க போகிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பிஜேபி தரப்பிலிருந்து அமித்ஷா வந்து இந்த மாதிரி சிஏஏ சட்டத்தை நீக்க போகிறாங்க இண்டி கூட்டணி அப்படின்ற மாதிரி வந்து கேட்கப்பட்டதுக்கு, நார்மலாகவே 1937க்கு அப்புறம் இந்தியாவில் சரியத் சட்டம் அப்படின்றது கிடையாது. பட் மீண்டும் இவங்க சரியத் சட்டத்தை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது ஒன்றும் பண்ண முடியாது. அப்படின்னா கற்பழிப்பு குற்றவாளிகளை கல் எறிஞ்சு கொல்லணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை வேறு திருடனவங்க கையில் வெட்டணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை ஒவ்வொரு சரியத் சட்டத்தின்படி 4 டைம் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்களா, எனக்கு புரியல.
எப்படினாலும் தான் ஆட்சிக்கு வரணும்னா என்னன்னாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்களா, இந்தியா வந்து சீர்குலைக்கணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வைத்திருக்காங்க. ஆளுநர் மீது இருக்கக்கூடிய அதிகாரங்களை குறிக்க வேண்டும். குறிப்பாக திமுக கொண்டு வந்த இந்த தேர்தல் அறிக்கையை பார்த்து கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டு தேம்பி தேம்பி அழுது கொண்டிருக்கிறார் ஆளுநர் ரவி அவர்கள்னு சொல்லிட்டு இப்போ ஒரு நிறைய வீடியோ பதிவுலாம் பார்த்துட்டு டைட்டிலாம் பார்த்துட்டு எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏப்பா ஒரு டாபிக் ஓரளவுக்கு போடுங்க, பட் அதுதான் எனக்கு நிறைய ரொம்ப நாளாக ஒரு டவுட் இருக்குது. எனக்கு இந்த டவுட்டு மட்டும் எனக்கு கிளியர் பண்ணுங்கள். வெதர் ஜாபர் சாதிக்கு அரெஸ்ட் ஆகும்போது ஆல்மோஸ்ட் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டோம், யார் யாருக்கு லிங்க் இருக்குன்னு பார்க்குறோம், சம்மந்தப்பட்டவர்களை நாங்கள் வந்து கைது பண்ண போகிறோம், அதுக்கான விசாரணை துவங்க போகிறோம், இவ்வளோ தான் அதுக்கான டீட்டெயில் கொடுத்தாங்க அங்கே. அதுக்கு மேலே நார்கோட்டிக்ஸ்லேருந்து எந்த டீட்டெயிலுமே கொடுக்கல. ஆனால் எப்படி ஊடகங்கள் வந்து இவங்களுக்கு சம்மன் வரப்போகுது, இவங்களுக்கு தொடர்பு இருக்க போகுது, அடடா உதயநிதிக்கு தொடர்பு இருக்குது, அங்கே தொடர்பு இருக்குன்னு எப்படி இந்த மாதிரி கதையை கட்டுறாங்க? சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து அப்படி நேரில் பார்த்து அங்கே விசாரணையை உக்காந்த மாதிரியே ஒரு கதையை கடுத்துட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் எப்படின்னு எனக்கு புரியலைங்க டோட்டலாக. இவர் மட்டும் இல்லை, நிறைய ஃபுல்லாக வந்து ஜாபர் சாதிக்க பேஸ் பண்ணி அப்படின்னா அங்கே நார்கோட்டிக்ஸில் விசாரணை பண்ணுகிற விஷயங்கள் நிஜமாவே வெளியே வருதா இல்லை எப்படி? அதாவது இங்கே ஒரு இடத்த கூட்டிகிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடோன் கண்டுபிடிப்பு, குடோனில் ஆயிரக்கணக்கான பொருட்கள் கைப்பிடிப்புன்ற மாதிரிலாம் பெருசாக சொல்கிறாங்களே, எனக்கு அது மாதிரி விஷயங்கள்லாம் சரி. அதே மாதிரி ஆளுநர் கண்ணீர் விட்டு கதறுகிறார் இது போன்ற சம்பவங்களும் சரி, எனக்கு மோஸ்ட் ப்ராபப்ளி நம்பிக்கைலாம் இல்லை. எதை வைத்து இதில் இந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் ஓடுது அப்படின்னா அந்தந்த கட்சிக்குன்னு ஒரு பிரபகண்டா இருப்பாங்க. இப்போ அவங்கள வைத்து இந்த மாதிரி பெருமையாக பேசினா, இப்போ நானே வந்து திமுகனுடைய தேர்தல் அறிக்கை சூப்பர், இது வந்து செம்மையாக இருக்கும், நம்ம வந்து வேறு லெவலில் நம்ம இந்தியாவை கொண்டு போக போகுது, இதெல்லாம் வந்து சூப்பராக அமைச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோம் அப்படின்னா அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா எது முடியும் எது முடியாதுன்னு ஆஸ் எ ஹியூமன் பீயிங்காக கண்டிப்பாக தெரியுங்க. ஆளுநருக்கான அதிகாரங்களை அவ்வளோ சீக்கிரம் வந்து குறைக்க முடியுமா அப்படின்னா அது மாநிலத்துக்கான சுயாட்சி, அதாவது அது கொண்டு வர முடியுமானா அதுவுமே வந்து கேள்விக்குறி தான். அது அதாவது நான் நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அங்கே சட்டத்திட்டங்கள்லாம் ஏற்றும் போது அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அரசியல் அமைப்பே திருத்த வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு வரும்போது அது பெரிய பிரச்சனையாயிடும். ஆளுநருக்கான அதிகாரங்கள் இன்று வந்து பிஜேபி தனது அதிகாரத்தை வச்சு வேறு விதமாக பயன்படுத்துகிறாங்கன்னு கூட நினைக்கலாம். காரணம் என்னென்னா, பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவி ஏற்றுக்கணும்னு ஒரு லெட்டர் ஒன்று கொடுக்குறாங்க. ஆனால் அவர் நிராகரிக்கிறார். காரணம் என்னென்னா, அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், தண்டனையை தான் நிறுத்தி வச்சுருக்காங்க, பட் வந்து குற்றத்தை ஒன்றும் முழுமையாக அவர் விடுதலை சொல்லலை, அதனால் நான் பதவி ஏற்று வைக்க மாட்டேன்னு இருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆளுநர் என்பவர் மாநில அரசுகளுக்கு உட்படுத்தப்பட்டவர், முதல்வர் என்ன கொடுக்குறாரோ அதுக்கான அதிகாரங்களை வந்து ஏற்று தான் ஆகணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதே இந்த இடத்துல திமுக இல்லாமல் பிஜேபி சார்பாக கொடுத்துருந்தாங்கன்னா அவர் 100% வந்து பதவி ஏற்க வச்சுருப்பார். ஏன்னா அரசியல் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் பதவி ஏற்றுக்கு வச்சுக்க முடியாது அப்படின்னா இப்போ இமாச்சல் பிரதேசத்தில் கூட பதவி ஏற்றுக்க வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சில மாநிலங்களில் ஒரு சில அமைச்சர்கள் மாற்றப்பட்டிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் தேதியை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கூட மாற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அது இல்லாமல் ஆளுநர் பாருங்கள், எந்த கட்சியும் சாராதவராக இருக்க வேண்டும் என்பதுதான் அரசியலமைப்போட உள்கட்டமைப்பு கூட. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிஜேபியிலேருந்து டோட்டலாக ரிசைன் பண்ணிட்டு ஆளுநர் ஆனாங்க. திரும்பியும் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டு இப்போ சீட்டுமே வாங்குறாங்க. ஸோ இந்த மாதிரி உட்படுத்தும் போது அதனுடைய ஆதங்கத்தை திமுக வெளிப்படுத்த தான் செய்யும். ஏன்னா இதற்கு முன்னாடி காங்கிரஸ் இதே மாதிரி வேலையெல்லாம் பண்ணாங்க. உங்களுக்கு சிம்பிளாக சொல்லட்டுமா, இவ்வளோ இந்த இடியை வைத்து ஐடியை வைத்து மிகப்பெரிய அளவுக்கு நெருக்கடி அரெஸ்டெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னாங்கல்ல, இது எல்லாமே காங்கிரஸ் கற்றுக் கொடுத்த பாடங்கள் தான். நம்ம ஜெகன்மோகன் ரெட்டின்னு ஒருத்தர் இருந்தார் தெலுங்கானாவில், சாரி ஆந்திர பிரதேசில். ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸிலிருந்து பிரிஞ்சு வந்துட்டாருன்றதுக்காக அவர் மீது இடி ரெய்டு விட்டு அவர் மீது இதே குற்றம், ஏதோ குற்றம் அப்படின்னா இடி, அதாவது பொருளாதார குற்றப்பிரிவின் அடிப்படையில் ஒரு வருஷம் பக்கம் ஜெயிலில் இருந்தாருங்க. ஒரு வருஷம் பக்கம் ஜெயிலில் இருந்து அதுக்கப்புறம் தான் அவர் விடுதலை பண்ணி அதுக்கப்புறம் இன்றைக்கி ஆட்சியை பிடிச்சிருக்கிறார். இந்த மாதிரி ஜெகன்மோகன் ரெட்டி மட்டும் இல்லை, மம்தா பானர்ஜியில் தொடங்கி இது எல்லாமே அங்கே கற்றுக் கொடுத்த பாடங்கள் இன்று வந்து பெரிதளவுக்கு விரிந்து வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு கட்டத்தில் சிதம்பரம் அவர்கள் கூட, அதாவது காங்கிரஸினுடைய முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் கூட, நாங்கள் கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாமே ஓகே தான், பட் இடிக்கான அதிகாரங்களை அவங்க கைது செய்யும் போது வேறு ஒருத்தர் தலையிட முடியாதுன்ற ஒரு அதிகாரத்தை கொண்டு வந்தது நாங்கள் தான், ஆனால் அதை நாங்கள் இப்போ ஃபீல் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுக்கான காரணங்கள் சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் கைது பண்ணது கூட பாருங்கள், வெளியே பிணையில் கூட வெளியே விட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இது எல்லாமே யார் யார் உருவாக்குறாங்களோ அது அவங்கவுங்களுக்கு கடைசியில் இதாக தான் முடியுது. ஸோ ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்றதை நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அவ்வளோதான் பஸ். சரி, ஓகே, நம்ம இப்போ திமுகவுடைய தேர்தல் அறிக்கை ஓரளவுக்கு அப்படியே பார்த்தாச்சு. நம்ம உத்தரப்பிரதேசில் ஒரு விஷயம் நடந்ததுங்க. உத்தரப்பிரதேசில் என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு அம்மா, இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, அந்த அம்மாவுக்கு 3 குழந்தைங்க. ஒரு பையனுக்கு 6 வயசு, இன்னொரு பையனுக்கு வந்து 12, இன்னொரு பையன் ரொம்ப சின்ன பையன். முகமது சாஜித் ஜாவத், இவங்க 2 பேரும் என்னென்னா கட்டிங் கடை, அதாவது முடி வெட்டுற கடை வச்சுருக்காங்க. இந்த அம்மா வெளியில் நின்று இதை டீ மாதிரி வச்சுருக்காங்க. திடீர்னு 2 பேர் உள்ளே போயிருக்காங்க. 2 குழந்தைங்களை கோடாரியால் ஃபுல்லாக கழுத்து வரைக்கும் வெட்டிட்டு ஒரு மாதிரி, இன்னும் ஒரு சில சம்பவம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பிளட்டு மேலே ஃபுல்லாக உட்காந்துருந்தாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு பொதுமக்கள்லாம் ஒன்று கூடி திடீர்னு அந்த பக்கம் போகும்போது ஷாஜித் அவனை வந்து என்கவுண்டர் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஸ்பாட்டில். ஜாவித் அவன் வந்து தப்பிச்சு போயிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உத்தரப்பிரதேசத்தில் இந்த ஒரு சம்பவம் வந்து ஒரு ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கிறது. அது இந்த ரமலான் சமயத்தில் இந்த மாதிரி ஏன் பண்ணுறாங்க அப்படின்னு தான் புரியல அப்படின்ற இன்னொரு ஒரு கேள்விக்குறி. ஏற்கனவே இன ரீதியான பிரச்சனையில் தேர்தல் நெருங்க நெருங்க ரொம்ப கவலை அளிக்கிறது, எங்கே வேறு விதமாக கொண்டு போயிருமான்ற பிரச்சனையும் ரொம்ப சமீபத்தில் நெருங்கிட்டு இருக்கு. ஒரு காரணங்கள் ஒரு ஆங்கிளில் பார்த்தோம்னா பெங்களூரில் நடந்த விஷயம். தேஜஸ்வரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் தான் வேட்பாளராக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பிஜேபி சார்பாக. அங்கே ஒரு சின்ன கடை, ரீசார்ஜ் கடையில் என்ன பண்ணுறான், அதுக்கான வீடியோ பதிவு கூட பாருங்கள். இவன் ஹனுமன் சாலிசா பாடல்னால் அது என்னன்னு எனக்கு தெரியல, இது வரைக்கும் நான் கேட்டதில்லை. ஹனுமன் சாலிசா பாடல்ன்றாங்க, அது என்ன ஹனுமன் சாலிசான்னா எப்படி இருக்கும் அந்த பாட்டு? சரி, அந்த பாட்டு போட்டதுக்கு அவங்க இது மாதிரி ரமலான் சமயத்தில் என்ன போடுறீங்கன்ற மாதிரி இது வந்து ஆஃப் பண்ணுங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க போல். அதுக்கப்புறம் வாக்குவாதம் வந்து அந்த ஒருத்தரை இழுத்து போட்டு 4 பேர் பக்கம் அடிச்சிருக்காங்க. உடனடியாக பிஜேபி சார்பாக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஒரு க்ரௌடு அடுத்த நாள், நேற்று இல்லாமல் தான் நேற்று பெரிய க்ரௌடு கூட்டியிருக்காங்க. உடனே அதுக்கு அடுத்த நாள் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, இந்துக்கள் சார்பாக வந்து இது கண்டனம் தெரிவிக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஸோ இது என்னென்னா மத ரீதியான மோதலை உருவாக்குறதுக்கான பேஸ் ஆரம்பிச்சிருச்சு இது. அது இல்லாமல் இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னா, அவர் அடிக்கும்போது யாருமே தடுக்கவும் இல்லை. அடி வாங்கிட்டு ஃபுல்லாக அவங்க அடியேன்னு அடிச்சுட்டு அவங்க போயிட்டானுங்க அவனுங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இந்த வேட்பாளர் தேஜஸ் அவர்களை வந்து ஃபுல்லாக கைது பண்ணி கொண்டு போயிட்டாங்க. மத ரீதியாக வந்து பிரச்சனையை உருவாக்குறாங்க, இன்னும் வெளியிடல, இன்னுமே வந்து சிறைகள் தான் இருக்காங்க. இதனால் வெகுண்டு எழுந்த முன்னாள் ஒன்றிய அமைச்சர், முன்னாள்னா தற்போது கூட இணை ஒன்றிய அமைச்சராக இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ராமேஸ்வரம் கேஃபேல தொடங்கி எல்லாமே தமிழ்நாட்டிலேருந்து வராங்க, குண்டு வச்சுட்டு போயிடுறாங்க, இதெல்லாம் பிரச்சனைக்கு ஆதாரம் இங்கே தான்ற மாதிரி அவங்க ஒரு குண்டை போட தமிழ்நாட்டில் இருந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்த உடனே அதுக்கப்புறம் நான் வந்து ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிவிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த செய்தி நிறுவனங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் கைது பண்ணலன்ற மாதிரி தான் வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக சபீர்ன்றவங்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. அது வந்து சன் டிவி ஊடகங்களை கூட வெளியிட்டிருந்தாங்க, சபீர் அப்படின்றவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான்ற மாதிரியான வெளியே வருது. இதை சார்ந்து மற்ற இடத்துலையும் இந்த தேர்தல் நெருங்க நெருங்க வேறு ஏதாவது பிரச்சனை வந்து விடுமான்றது இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு தலையை பிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆண்டவா, எப்படி இந்த தேர்தலை முடிக்க போகிறேன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி கூட ஓரளவு கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிருக்கு. இந்த டைம் வந்து ரொம்ப வெறித்தனமாக இருக்குது இப்போ அந்த தேர்தல் எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ நாளுக்கு நாள் பதற்றமும் சுவாரஸ்யமும் மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. ஏடிஎம்கே சார்பாக வேறு நான் 2 நாளாக பேசாதனால உங்ககிட்ட எல்லாத்தையும் உங்ககிட்ட கொட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏடிஎம்கே கூட ரொம்ப நாள் பெரிய மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னாங்க. பட் பிஎம்கே வந்து பிஜேபியோட சேர்ந்தது. பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு பலம், இரண்டாம் இடம் வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரன் அவர்கள் அந்த பக்கம் கொஞ்சம் ஓபிஎஸ்னுடைய செல்வாக்கு இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே சின்ன சின்ன ஆளுங்கள்லாம் கொஞ்சம் ஒன்று சேர்த்து, இல்லை பெஸ்ட் ராமசாமி வேறு வராரு, இது மாதிரி சின்ன சின்ன கட்சிகளை ஒருங்கிணைந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வலுப்பெற வைக்கிறாங்க. அந்த பக்கம் தேமுதிகவுக்கு 5 தொகுதி ஒதுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதில் விருதுநகர் விருத்தாச்சலத்தில் இந்த பிரபாகரன் அவர்கள் நிற்கிறாருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது என்று தெரியவில்லை. தேர்தலோட சுவாரஸ்யம் வேட்பாளர்களை முழுமையாக அறிவித்த பிறகு தான் தெரியும். திமுக தரப்பில் தேர்தல் வேட்பாளர்களை அறிவிச்சுட்டு எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. ஸோ நாளை முதல் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸாவது இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுக்கு அவசர அவசரமாக கொடுக்க நான் பார்க்குறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.